एकदन्तं महाकायं लम्बोदरं गजाननं विघ्ननाशकरं देवं हेरम्बं प्रणमाम्यहम्। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः।
ஜெய் சீதா ஸ்ரீராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களை, உங்கள் அனைவரும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தமிழ்நாட்டில் உள்ள திருக்கோயில்களை தரிசித்து வருகின்றோம். திருச்சி தஞ்சை நெடுஞ்சாலையில் திருச்சியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் ஆலயம். இந்த கோயில் வரலாற்றை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். திருச்சி தஞ்சை நெடுஞ்சாலையில் திருச்சியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது திருவெறும்பூர். இந்த ஊரில் தான் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கின்றது. எறும்பீஸ்வரர் ஆலயம் என்று அழைக்கப்படுகின்றது. சுமார் இருநூத்தி ஐம்பது அடி உயரமுள்ள குன்றின் மீது கோவில் அமைந்திருக்கின்றது. மேலே செல்ல நூற்றி இருபத்தி ஐந்து படிக்கட்டுகள் இருக்கின்றன. இடையே இளைப்பாற மண்டபங்கள் உள்ளன. குன்றின் கிழக்கு நுழைவாசலில் இடதுபுறம் செல்வ விநாயகரும் வலப்புறம் ஆஞ்சநேயரும் வீற்றிருக்கின்றார்கள். தெற்கு நோக்கிய திருமுக மண்டலம். அதில் சன்னதியில் உள்ள அம்மன் நறுங்குழல் நாயகி, சவுந்தரநாயகி, ரத்னாம்பாள் என்ற பெயரில் அழைக்கப்படுகின்றார். கோயிலுக்கு முன்னே கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் உள்ளன. கருவறைக்கு முன் முகமண்டபமும் அதனையொட்டி திருச்சுற்றும் உள்ளன. திருச்சுற்றில் முருகன், சப்தகன்னியர், விநாயகர், காசி விஸ்வநாதர், கஜலட்சுமி, சண்டிகேஸ்வரர், நவக்கிரகங்கள், ஆடவல்லான், சூரியன் ஆகிய தெய்வங்களை நாம் தரிசிக்கலாம். கருவறையின் வெளிப்புறச் சுவரில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, நான்முகன், துர்க்கை ஆகியோர் திருமேனிகளையும் நாம் காணலாம். தாருகாசுரன் என்னும் அரக்கன் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்தான். தேவர்களாலும் இதனாலும் அவனை எதிர்த்து போரிட முடியவில்லை. எனவே தாருகன் அவர்களை தோற்கடித்து தேவலோகத்தை கைப்பற்றினான். தேவர்கள் அஞ்சி பிரம்மனிடம் போய் முறையிட்டார்கள். பிரம்மன் அவர்களை பூலோகத்தில் உள்ள தென்கைலாயமாகிய திருவெறும்பூருக்கு சென்று இறைவனை பூஜிக்கும்படி சொன்னார்.
தேவர்களும் தாரகனுக்கு பயந்து எறும்பு உருவம் கொண்டு இந்த தலத்தை அடைந்து இறைவனை கண்டு தங்கள் குறைகளை கூறினார்கள். இவர்கள் உமை தேவியுடன் காட்சி தந்த இறைவன் தேவர்களை அங்கேயே சில காலம் தங்கியிருக்கும்படி பணித்தார். தேவர்களின் தலைவனான இந்திரன் பிற தேவர்களுடன் வந்திருந்து தினசரி ஆயிரம் கருநெய்தல் மலர்களால் இறைவனை பூஜித்து வந்தார். தேவர்களின் இந்திரனும் எறும்போடியும் எடுத்து சிவலிங்கத்தின் மீது ஊர்ந்து ஏறும்போது ஏற முடியாமல் தவித்தனர். உடனே இறைவன் சற்றே தலை சாய்த்து சரிந்து கொடுத்தார் என்பது தல வரலாறு. தலைவணங்கி போற்றும் அடியாருக்கு இறைவனும் தலைவணங்கி அருள் செய்கின்றார் என்பதை உணர்த்து இங்கு பெருமான் இன்று திருமுடி சாய்த்த தலைவணங்கி கோலத்தில் காட்சி தருகின்றார். இங்குள்ள பெருமானுக்கும் பிற மூர்த்திகளுக்கும் தினசரி காலை, உச்சி, மாலை, இரவு என நான்கு கால ஆராதனைகள் நடைபெறுகின்றன. மூலவர் மண்புற்றாய் இருப்பதனால் தண்ணீர் படாமல் புற்றுலிங்கம் மீது பானம் சாத்தப்பட்டு பானத்தின் மீது அபிஷேகம் நடைபெற்றது. மாதம் இருமுறை திரையோதசி தேதியில் மிகச்சிறப்பாக பிரதோஷ வழிபாடு இங்கு நடைபெறுகின்றது. ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் விசாக பெருந்திருவிழா பத்து நாட்கள் சிறப்பாக நடைபெறும். புனர்பூச நாளில் விழா தொடங்கி தெப்ப உற்சவம் என சிறப்புடன் நிறைவு பெறும். இந்த தலத்தின் தலமரம் வில்வம். இந்திரனும் தேவர்களும் பூரித்து வண பூஜித்து வணங்கி அருள் பெற்ற எறும்பீஸ்வரை தரிசித்து நாம் அருள் பெறலாம். திருச்சி தஞ்சை பாதையில் திருவெறும்பூர் ரயில் நிலையத்தில் அடுத்த அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது இந்த திருக்கோயில். வாருங்கள் நண்பர்களே, இந்த திருக்கோயிலை தாங்களும் தரிசித்து நன்மை பெறுவீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
Shankar Shri Girinath Prabhu, Shankar Shri Girinath Prabhu के नृत विराजित चित्र सभा में शंकर श्री गिरिनाथ प्रभु के नृत विराजित चित्र सभा में शंकर श्री गिरिनाथ प्रभु के नृत विराजित चित्र सभा में शंकर श्री गिरिनाथ प्रभु। भस्म त्रिनेत्र गले भस्म त्रिनेत्र गले रुण्डमाला, भस्म त्रिनेत्र गले रुण्डमाला, भस्म त्रिनेत्र गले रुण्डमाला, भूतन के संग नाचत भृंगी, भूतन के संग नाचत भृंगी, भूतन के संग नाचत भृंगी। शंकर श्री गिरि नाथ प्रभु। घनन घनन नन गुंगुरु भाजे, घनन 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 घुंगुरु भाजे। देव मुनि सब गगन विराजे, देव मुनि सब गगन विराजे। शंकर श्री गिरि नाथ प्रभु। तान तत किट तक, तान तत किट तक श्रुति गति राजे, तान तत किट तक श्रुति गति राजे, तान तत किट तक श्रुति गति राजे, तान तत किट तक श्रुति गति राजे। पदुमनाभमन कमल विराजे, पदुमनाभमन कमल विराजे। शंकर श्री गिरि नाथ प्रभु के धृत विराजित चित्र सभा में। शंकर श्री गिरि शंकर श्री गिरि शंकर श्री गिरि नाथ प्रभु। प्रभु।
ஈசா தீர்க்கபுரீசா சர்வேசா, எங்களின் குறைகளை தீர்த்தருள்வாயே, எண்ணங்கள் முழுதும் நிறைந்திடுவாயே. எங்களின் குறைகளை தீர்த்தருள்வாயே, எண்ணங்கள் முழுதும் நிறைந்திடுவாயே. ஈசா தீர்க்கபுரீசா சர்வேசா.
பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி கொண்டாயே, பரியை நரியாக்கி லீலைகள் புரிந்தாயே. பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி கொண்டாயே, பரியை நரியாக்கி லீலைகள் புரிந்தாயே. கல்யாணையே கரும்புண்ணச் செய்தாயே, நாரைக்கு முக்தி கொடுத்து நல்லருள் புரிந்தாயே. கல்யாணையே.
அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் எங்களுடைய தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் பயணித்து வருகிறீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களுக்கு நேரடியாக சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். மேலும் மேலும் பல திருக்கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். குறை நிறை இரண்டையும் கமெண்ட் செய்யவும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். என்னுடைய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.